கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 12. ஆர்னியை தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து சாதாரண பிரிவிற்கு மாற்றியிருந்தனர். அமிர்தன் வீட்டிலிருந்து அனைவரும் வந்து பார்த்து சென்று விட்டனர். ஏன் புருஷோத்தமன் குடும்பத்தினர் கூட ஆர்னியை நலம் விசாரித்து விட்டு சென்றனர். அமிர்தன் இதுவரை வந்து பார்க்கவில்லை. இதற்கிடையில் மோனி வந்து தனது அப்பாவிற்கு டிரான்ஸ்பர் கிடைத்து விட்டதாகவும் காவலர் குடியிருப்பில் தங்கப் போவதாகவும் கூறி ஆர்னியை தன்னுடன் வந்து தங்கிக் கொள்ளுமாறு கூறினாள். ஆர்னி அதற்கு மறுத்துவிட்டாள். மோனி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ஆர்னி அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. மேலும் நாட்கள் கடக்க மீனாட்சியும் திவ்யாவும் மாலை நேரத்தில் ஆர்னியை பார்க்க வந்திருந்தனர். இவர்கள் உள்ளே நுழையும் போது விக்ரம் ஆர்னியுடன் ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். இவர்கள் வருவதைக் கண்டு பேச்சை நிறுத்திவிட்டு வாங்க மேடம் என்று பொதுவாக வரவேற்றவன் இவர்களுக்கு வழிவிட்டு நின்று கொண்டான். எப்படி இருக்க ஆர்னி என்று அன்பாக விசாரித்தாள் திவ்யா. இப்போ நல்லா இருக்கேன் திவி என்றாள் ஆர்னியும். இப்பொழுது ஆர்னியால் நன்றாக பேச முடிந்தது. டாக்டர் உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டார், அதான் வந்தோம். உன்னுடைய ரிப்போர்ட் எல்லாம் எங்க என்று தேடி எடுத்து வைக்க ஆரம்பித்தாள் திவ்யா. ஓ என்றவள் விக்ரமிடம் திரும்பி, விக்ரம் ஹாஸ்டலுக்கு ஃபோன் பண்ணி நான் வரத வார்டன் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறியா? மோனி ரூம் வெக்கேட் பண்ணிட்டதால ரூம் சாவி அவங்க கிட்ட தான் இருக்கும். நான் வருவது தெரிஞ்சாதான் ரூமை கிளீன் பண்ணி வைப்பாங்க என்றாள் ஆர்னி. இடை புகுந்த மீனாட்சி, அதெல்லாம் வேணாம் ஆர்னி, உன்னை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போக தான் வந்தோம். இப்போ உனக்கு இருக்கிற உடல்நிலையில ஹாஸ்டல் சாப்பாடெல்லாம் ஒத்துக்காது, அதனால நீ எங்க கூட இரு, நாங்க நல்லா பாத்துக்கிறோம் என்றார். இல்லம்மா அது சரியா வராது என்றாள் தயக்கமாக. அதெல்லாம் சரியா வரும், உனக்கு எதனால இப்படி ஆச்சுன்னு தெரியும் தானே என்றார். தெரியும், அசோக் சார் அப்புறம் விக்ரம் ரெண்டு பேருமே சொன்னாங்க என்றாள் பெருமூச்சு விட்டபடி. எங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வரவேண்டிய ஆபத்து தெரியாம நீ மாட்டிக்கிட்ட ஆர்னி, அதில் நீ படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை என்பது எங்களுக்கு தெரியும். நான் சொல்றதை கேளு, உனக்கு உடம்பு குணமாகும் வரதான், அதுக்கு பிறகு நீ அங்க இருக்கணும்னு கட்டாயப்படுத்த மாட்டோம் சரியா என்று நயந்து பேசியவர் ஒரு வழியாக அவளை சம்மதிக்க வைத்து விட்டார். அனைவரும் கிளம்புவதற்கு தயாராக இருக்க மருந்து மாத்திரைகளை வாங்க சென்ற விக்ரம் இன்னும் வரவில்லை. என்னாச்சு, அந்த தம்பியை இன்னும் காணோம் என்றார் வாசலை பார்த்தபடி. தெரியலையேம்மா என்று பதிலளித்த திவ்யா, இருங்கம்மா நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று கூறி விக்ரமை காண சென்றாள். மருந்தகத்தை அடைந்த போது விக்ரம் மருந்தை வாங்கி கொண்டு அதற்கான பணம் எவ்வளவு என்று விசாரித்து தனது பர்சிலிருந்து எடுத்து எண்ணிக்கொண்டிருந்தான். விக்ரம் பணம் எண்ணிக்கொண்டிருப்பதை கவனித்த திவ்யா தனது டெபிட் கார்டு மூலம் அதற்கான தொகையை இடை புகுந்து செலுத்தினாள்.
பில் போடுபவர் விக்ரமையும் திவ்யாவையும் மாறி மாறி பார்க்க விக்ரம் சம்மதமாக தலையசைத்தான். பில்லிற்கான தொகையை செலுத்திவிட்டு டெபிட் கார்டை பெற்றுக்கொண்டவள் மருந்துகள் அடங்கிய பையை எடுத்துக்கொண்டு வேகமாக ஆர்னி இருந்த அறை நோக்கி சென்றாள். விக்ரமும் அவளை பின்தொடர்ந்து சென்றான். இதுவரை திவ்யா விக்ரமை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. விக்ரமும் அதை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. திவ்யா வந்ததும் அனைவரும் மருத்துவமனையிலிருந்து கிளம்பிவிட்டனர். விக்ரம் மீனாட்சி மற்றும் ஆர்னியிடம் மட்டுமே விடை பெற்று சென்று விட்டான். ஆர்னியை நேராக தங்களது வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டார் மீனாட்சி. பாட்டி, அசோக், நாகேந்திரன், ஜெயராமன் அனைவருமே அவளை நலம் விசாரித்தனர். அமிர்தன் மாடியிலுள்ள தனது அறையில் தனது லேப்டாப்பில் ஏதோ வேலையில் மூழ்கியிருந்தான். அப்போது பாட்டி ரொம்ப சந்தோஷமாக அமீர் என்று அழைத்தபடி உள்ளே நுழைந்தார். சற்றே தலையுயர்த்தி பார்த்த அமிர்தன், சொல்லுங்க பாட்டி என்று விட்டு மீண்டும் தனது வேலையில் ஈடுபட்டான். அமிர்தன் அருகில் சென்றவர், அமீர், அந்த பொண்ணு வந்துடுச்சுப்பா என்றார் குதூகலமாக. எந்த பொண்ணு பாட்டி என்றார் நெற்றி சுருங்க. அதான்ப்பா ஆர்னி பொண்ணு என்றார் மகிழ்ச்சியாக. ஓ பரவாயில்லையே பாட்டி, நீங்க ஒரு முடிவெடுத்து அதை செயல்படுத்தியே காட்டிட்டீங்களே, சூப்பர் பாட்டி, கை கொடுங்க என்று கூறி பாட்டியின் கையை குலுக்கினான் அமிர்தன். இது உலக நடிப்புடா அமீர், எழுதுற எனக்கே கண்ணை கட்டுதேடா. எல்லாம் உன்னாலதான் அமீர், நீ மட்டும் அன்னைக்கு சொல்லலனா என்னால இதை செய்திருக்க முடியாது என்றார் பெருமை பொங்க. கண்ணை மட்டும் உயர்த்தி அவரை நிமிர்ந்து பார்த்தவன் மௌன சிரிப்பை தனது பற்களால் உதட்டை கடித்து மறைத்து கொண்டான். மேலும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு எழுந்து சென்றார் பாட்டி. ஆர்னி என்னதான் சம்மதம் தெரிவித்து விட்டு வந்தாலும் அவளுக்கு இங்கே இருக்க முடியாமல் முள்ளின் மேல் இருப்பதை போல் இருந்தது. இங்கு வந்தது தவறு என்று 100வது முறையாக தன்னைத்தானே கடிந்து கொண்டாள். மீனாட்சி ஆர்னிக்கு என்ன மாதிரியான உணவை தர வேண்டும் என்று சமையல் செய்பவருக்கு அறிவித்துக் கொண்டிருந்தார். மீனாட்சி என்னதான் சமையல் செய்வதற்கு ஆட்கள் இருந்தாலும் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு எப்போதுமே அவர்தான் சமைப்பார். மற்ற வேலைகளைத்தான் பணியாளர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார். ஆர்னிக்கு சிறிய அறையொன்று ஒதுக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு தான் அது சிறிய அறையாக தெரிந்தது. தாராளமாக 10 பேர் தங்கக்கூடிய அறை, விலையுயர்ந்த கட்டில் மெத்தை, ஏசி, தனியாக LED TV என சகல வசதிகளுடன் இருந்தது. ஆர்னி தான் அந்த அறைக்கு பொருந்தாமல் அமர்ந்திருந்தாள். ஆர்னிக்கு தனியாக உணவு கொண்டு கொடுத்தனர். எனக்கு ரூமிற்கெல்லாம் கொண்டு வந்து தர வேண்டாம், இனிமேல் நானே அங்கு வந்து சாப்பிட்டுக் கொள்வதாக கூறிவிட்டாள். மாத்திரைகளை சாப்பிட்டுவிட்டு தனது துணிகளை எல்லாம் வார்ட்ரோபில் அடுக்கி வைத்துவிட்டு என்ன செய்வது, போன் வேறு காணாமல் போய்விட்டது, சீக்கிரம் அதே நம்பர் வாங்க வேண்டும் என்று யோசித்தபடி அமர்ந்திருந்தவள் அங்கே அந்த பெரிய ஹாலில் அமிர்தன் பேசும் குரல் கேட்டு திடுக்கிட்டவள், அவசரமாக எழுந்து சென்று விளக்கை அணைத்துவிட்டு வந்து படுத்து கொண்டாள். ஏனோ அமிர்தனை அவளால் எதிர்கொள்ள முடியவில்லை. எதனால் இப்படி செய்தாள் என்று கேட்டால் அவளுக்கு தெரியாது. அமிர்தனை அவளுக்கு பிடிக்கவில்லையா தெரியாது. அமிர்தன் மேல் கோபமா தெரியாது. ஏதோ ஒன்று அவனை இப்போது பார்ப்பதை தடுத்தது. வெளியில் வெகு நேரம் அங்கும் இங்கும் நடமாடிக்கொண்டிருந்தனர். ஆர்னிக்கு இருட்டு பழகி இருந்தது. இருந்தும் இரவு விளக்கை எரிய விட்டிருந்தாள். தூக்கம் வருவதற்கென்று எந்த அறிகுறியுமே இல்லை. சிந்தனையை அதன் போக்கில் விட்டபடி படுத்திருந்தாள். அமிர்தன் அவளது அறையை தாண்டி கிச்சனுக்குள் செல்வது பாதி திறந்திருந்த கதவின் வழியே நன்றாகவே தெரிந்தது. அங்கிருந்த ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணீரை எடுத்து குடித்தவன் ஆர்னி இருந்த அறையை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு வாய்க்குள்ளேயே சிரித்தவன் தண்ணீர் பாட்டிலை இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு சென்றான். ஆர்னி படுத்திருந்தபடியே அவனது செயல்களை பார்த்து கொண்டிருந்தாள். எதுக்கு லூசு மாதிரி சிரிக்கிறான் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். நம்மை பார்த்து சிரித்திருப்பானோ என்று நினைத்தவள், நாம தான் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டோமே, நம்ம தூங்குன மாதிரி தான் படுத்திருக்கோம், அப்படி இருக்க நம்ம பார்த்து சிரிக்க வாய்ப்பில்லை, அப்புறம் எதுக்கு சிரிச்சான் என்று யோசித்தவளுக்கு காரணம் எதுவும் புலப்படவில்லை. எதற்கோ சிரித்து விட்டு போகிறான் என்று நினைத்து அதை விட்டுவிட்டாள். தனது அறைக்கு வந்த அமிர்தனின் முகம் இன்னும் புன்சிரிப்போடுதான் இருந்தது. அமிர்தன் ஆர்னியின் அறையை கடக்கும் பொழுது கைகளை நெட்டி முறித்தபடி படுத்திருந்ததை தான் கண்டான். விளக்குகள் அணைக்கப்பட்டிருந்தாலும் இரவு விளக்கின் கூடுதலான ஒளியில் நன்றாகவே ஆர்னி தெரிந்தாள். ஃப்ரிட்ஜின் அருகே சென்றபோது அவள் இவனை கவனித்துவிட்டு பாதி முகம் வரை அவசரமாக போர்வை போட்டு மூடிக்கொள்வதையும் பார்த்துவிட்டுதான் அமிர்தன் சிரித்தது. கட்டிலில் படுக்க விலையுயர்ந்த மெத்தை அழகாய் தன்னுள் புதைத்து கொண்டது. இத்துணை நாட்கள் வராத நித்ரா தேவி என்று விரைவாகவே அவனை தழுவிக்கொண்டது. மனதில் இனம் புரியா நிம்மதியுடனும் முகத்தில் புன்சிரிப்புடனும் உறங்கினான் அமிர்தன். காலையில் அலுவலகம் செல்வதற்கு கீழே இறங்கி வந்து கொண்டிருந்த அமிர்தனை கண்ட நாகேந்திரனுக்கு பூரிப்பாக இருந்தது. அலையலையான கேசம், விசாலமான நெற்றி, தீர்க்கமான கண்கள், செதுக்கிய போன்ற மூக்கு, எப்போதும் புன்சிரிப்பை சிந்தும் இதழ்கள், பள்ளம் விழும் தாடை, அகலமான பரந்து விரிந்த தோள்பட்டைகள், உடற்பயிற்சியினால் உறுதியை பறைசாற்றும் புஜங்கள், திண்ணிய மார்பும் சீரான உடலமைப்பும் நீண்ட வலிமையான கால்களும் என்று அவனது உடல் வலிமையை எடுத்து கூறியதென்றால் டக்கின் செய்யப்பட்டு அவன் அணிந்திருந்த கருநீல சட்டையும் சந்தன நிற பேண்டும் அவனது அழகை பறைசாற்றியது. ஆண்மையின் இலக்கணமாக தனது பேரன் இறங்கி வருவதையே வெளியகற்றாமல் பார்த்து கொண்டிருந்தவரின் அருகில் அமர்ந்த ஜெயராமன், என்னப்பா அமீர அப்படி பார்க்குறீங்க என்றார் ஜெயராமன். ம் என்றவர் பின்பு பெருமூச்சு விட்டபடி, என்னோட கோபத்தால் இத்தனை வருஷம் அமிர்தனை பிரிந்திருக்க வேண்டியதாயிடுச்சு. அவனோட சிறு வயது சந்தோஷங்கள் எதையுமே நான் பார்க்கவில்லை ஜெயா. அவனோட கல்யாணத்தையாவது கண்ணார கண்டுடணும் ஜெயா.
என்று உணர்ச்சி வசப்பட்டார். எனக்கும் அந்த ஆசை இருக்குப்பா. அசோக்குடைய கல்யாணத்தின் போதே அமீருடைய கல்யாணமும் நடந்தா எப்படி இருக்கும் என்று கண்களில் கனவு மீன ஜெயராமன் பேசிக்கொண்டிருக்கும் போதே, what nonsense is this, do you have any sense என்று அமிர்தனின் குரல் கேட்க அவசரமாக குரல் வந்த திசையை நோக்கி நாகேந்திரனும் ஜெயராமனும் சென்றனர். ஆர்னி கையில் சாப்பிட்ட பாதி சாப்பாடு தட்டுடன் விக்கித்து போய் நின்றிருக்க கோபமாய் நின்றிருந்த அமிர்தனை பாட்டியும் மீனாட்சியும் என்னாச்சு அமிர்தன், ஏன் ஆர்னியை திட்டுற என்று கேட்டுக்கொண்டிருந்தனர். நாகேந்திரனும் என்னாச்சு அமிர்தன் என்று கேட்டார். கேள்வி கேட்ட யாருக்கும் பதிலளிக்காமல், இங்கே சாப்பிடுவதற்கென்று டைனிங் டேபிள் இருக்குதானே, அங்கே உட்காந்து சாப்பிடணும்னு சென்ஸ் இல்லை, கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க, அதுவும் போற வர பாதையில் உட்காந்து படிச்சிருக்க தானே, எங்க எதை செய்யணும்னு கூடவா தெரியாது, அறிவுன்னு ஒன்று இருக்கா இல்லையா என்றான் கடும் கோபத்துடன். மற்றவர்களுக்கு ஆர்னியை பார்க்கவே பாவமாக இருந்தது. முகம் இரத்தமென சிவந்திருக்க, கண்கள் நீரால் நிரம்பி கையில் பாதி சாப்பிட்ட உணவுடன் கூனி குறுகி நின்றிருந்தாள். அவளது நிலையை கண்டு அனைவருக்குமே மனது பிசைந்தது. அதற்கு ஏன் அமீர் கோபப்படுற? டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட சொன்னா சாப்பிட போகுது, இதுக்கு ஏன்பா கோபப்படுற என்றார் நாகேந்திரன் முன்வந்து. டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சாப்பிடுன்னு ஒருத்தர் சொல்லணுமா? ஏன் இது அவங்களுக்கு தெரியாதா என்றான் ஆர்னியை அழுத்தமாக பார்த்தபடி. புது இடம்தானே அமர், தயக்கமா இருந்திருக்கும் என்று அமிர்தனை சமாதானப்படுத்தும் போதே ஆர்னி அங்கிருந்த மேடையில் சாப்பிட்ட தட்டை வைத்துவிட்டு புயலென அங்கிருந்து தான் தங்கியிருந்த அறைக்கு சென்று விட்டாள். கண்களிலிருந்து நீர் விடாமல் வந்து கொண்டிருந்தது. சில வருடங்களாக வராமல் இருந்த கண்ணீர் அமிர்தனால் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. ஆற்றாமை, தன்னால் பதில் பேச முடியாத நிலைமை, தன்னை தானே இந்த சிக்கலில் மாட்ட வைத்து கொண்டதை நினைத்து வெறுப்பு என பல உணர்வுகள் மாறி மாறி அவளுள் வந்து போய்க் கொண்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து அவளது அரைக்கதவு தட்டப்பட அழுத கண்களை நன்றாக துடைத்து விட்டு கொண்டு வந்து கதவை திறந்தாள். கதவை திறந்தவுடன் பாட்டியும் மீனாட்சியும் உள்ளே வந்தனர். ஆர்னி மௌனமாக நின்றிருந்தாள். அவளது முகத்தை பார்த்த உடனேயே நன்றாக தெரிந்தது அழுதிருக்கிறாள் என்று. அவளது அருகில் சென்ற பாட்டி, அமிர்தன் பேசியதற்காக வருத்தப்படாத ஆர்னி, அவன் அப்படி பேசியதில் எங்களுக்கும் வருத்தம்தான், எல்லாமே சரியா இருக்கணும்னு நினைப்பான், அதான் சட்டுன்னு கோபம் வந்துடுச்சு என்றார். பேரன் அல்லவா, அதான் விட்டு கொடுக்காமல் பேசுகிறார் என்று ஆர்னியால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. இனிமே கீழே உட்காந்து சாப்பிடாதம்மா, டைனிங் டேபிளே உட்காந்து சாப்பிடு என்றார் மீனாட்சி மெல்ல. என் தகுதி என்னன்னு எனக்கு தெரியுமா? நானும் உங்ககிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் தான். எனக்கு நல்லதுன்னு நினைச்சு அழைச்சிட்டு வந்தீங்க. வந்த இடத்தில் அளவுக்கு அதிகமா உரிமை எடுக்க விரும்பல என்றாள். ஆர்னிக்குமே நன்றாக தெரியும் அவள் கீழே அமர்ந்து சாப்பிடும் பொழுது யாரும் மறுப்பும் சொல்லவில்லை, தடுக்கவும் இல்லை. இப்பொழுது அமிர்தன் கோபப்பட்டு விட்டான் என்பதற்காக தான் இவர்கள் பேச வந்திருக்கின்றனர் என்று அவர்களை சொல்லியும் குற்றமில்லை. பிற இடங்களை பார்க்கும் பொழுது இவர்கள் தொழிலாளிகளிடம் மனிதாபிமானத்துடன் தான் நடந்து கொள்கின்றனர். ஆர்னி அமைதியாக இருப்பதைக் கண்டு, சரிம்மா நீ ரெஸ்டடு என்று கூறி அங்கிருந்து சென்றனர்.
அவர்கள் தங்களது வேலைகளை பார்க்க சென்று விட்டனர். ஆர்னி அறையிலேயே முடங்கிவிட்டாள். எல்லார் முன்பும் அவமானப்பட்டாகிவிட்டது. இனிமேல் மற்றவர் முகத்தை எப்படி பார்ப்பது? அப்படியே படுத்திருந்தாள். விக்ரம் விரைவாக சென்று கொண்டிருந்தான். மழை வழுக்க ஆரம்பித்திருந்தது. அசோக் வெளிநாடு செல்வதால் அதற்குரிய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு பைக்கில் செல்லும் போதுதான் மழை பெய்தது. செல்போன், பர்ஸ் போன்றவற்றை மழையில் நனையாமல் இருக்க பாலித்தீன் பையில் சுற்றி பெட்ரோல் டேங்கின் மீது உள்ள பையில் வைத்திருந்தான். திவ்யாவின் கார் வழியில் நின்று கொண்டிருந்தது. டிரைவர் காரிலிருந்து இறங்கி அங்கிருந்த கடைக்கு செல்வது தெரிந்தது. வண்டியின் வேகத்தை குறைத்து கொண்டே காரின் அருகில் சென்று நின்றான். டிரைவர் கடையிலிருந்து திரும்ப வந்தார். என்ன சொன்னா, ஏன் இங்க நிக்கிறீங்க என்றான் விக்ரம். வண்டி டயர் பஞ்சர் ஆயிடுச்சு தம்பி, பக்கத்தில் மெக்கானிக் ஷாப் இருக்கான்னு விசாரிச்சேன். இங்க பக்கத்தில் எதுவும் இல்லையாம், அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. பாப்பாவை தனியா அனுப்ப பயமா இருக்கு என்றார் அந்த விசுவாசம் மிக்க டிரைவர். பாப்பாவா என்றான் கேள்வியாக. ஆமா தம்பி, திவ்யா பாப்பா என்றார். ஓ என்றவனது விழிகள் ஒரு நொடிக்கும் குறைவாக காரின் பின் சீட்டின் பார்த்துவிட்டு வந்தது. காரில் ஸ்டெப்னி எல்லாம் இருக்குதானே என்றான் விக்ரம். சரி, கார் சாவியை கொடுத்துட்டு அந்த கடையில் போய் நில்லுங்க, டயர் மாற்றிட்டு கூப்பிடுறேன் என்றவனிடம் கார் சாவியை கொடுத்துவிட்டு பின்பக்கமாக வந்து, பாப்பா விக்ரம் தம்பி டயர் மாற்றிடுறேன்னு சொல்லுது, நீங்க காரிலேயே உட்கார்ந்துக்கோங்க, வேலை முடிந்ததும் கிளம்பிடலாம் என்றார். சரி என்று தலையாட்டியவள், நீங்க மலைசாரலில் நனையாம கொஞ்சம் உள்பக்கமா நில்லுங்க, இப்பதான் உங்க உடம்பு ஜுரத்திலிருந்து சரியா இருக்கு என்றாள் திவ்யா அன்பாக. சரி என்று தலையாட்டியவர் அவர்களுடைய வார்த்தையை தேவவாக்காக நினைத்து குடுகுடுவென ஓடிப்போய் கடையின் உள்பக்கமாக நின்று கொண்டார். விக்ரம் மழையில் நனைந்தபடியே டயரினை மாற்றிக் கொண்டிருந்தான். வேகமாக பெய்த மழை துளிகள் கல்லால் அடிப்பது போல் இருந்தது. மழைநீர் முகத்தில் விழுந்து பார்வையை மறைக்க புறங்கையால் கண்ணை துடைத்தபடி மும்முரமாக தனது வேலையில் ஈடுபட்டிருந்தான். காரில் ஜன்னலை ஏற்றிவிட்டபடி திவ்யா அமர்ந்திருந்ததால் வெளியில் பெய்து கொண்டிருக்கும் மழையின் வேகம் அவளுக்கு தெரியவில்லை. சுமார் 1/4 மணி நேரம் சென்றிருக்க வேலை முடிந்து விட்டதா என்பதை பார்ப்பதற்காக காரின் கண்ணாடியை இறக்கிவிட்டு மழைச்சாரலை பொருட்படுத்தாமல் மெல்ல எட்டி பார்த்தாள். விக்ரமின் குனிந்த தலை தெரிந்தது. மழையில் நனைந்து கொண்டிருப்பதால் அவன் போட்டிருந்த ஷர்ட் உடலோடு ஒட்டி அவனது உடம்பின் வலிமையை எடுத்து காட்டியது. விக்ரமின் நிலையை பார்த்தவளுக்கு மனதில் திக்கென்ற உணர்வு. வெளியில் மழையில் நனைந்தபடி இவன் வேலை செய்து கொண்டிருக்க தான் சொகுசாக அமர்ந்திருப்பது ஒருவித குற்ற உணர்வை ஏற்படுத்தியது. விக்ரமின் மேல் மழையளவு கோபம் இருந்தாலும் அவனை இப்படி மழையில் நனைய விட்டு வேடிக்கை பார்ப்பது குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி கண்களை கலங்க வைத்தது. அனிச்சை செயலாக நிமிர்ந்தவன் கண்கள் கலங்கிய நிலையில் அவளை பார்த்தவன் சற்றே திகைத்தாலும் வெளிக்காட்டாது முகம் இறுக தனது வேலையை படுவேகமாக முடித்தான். தன்னை பார்த்துவிட்டு விக்ரமின் முகம் இறுகியதை கண்டவளுக்கு மீண்டும் தன்மானம் தலை தூக்க கண்ணாடியை ஏற்றிவிட்டு கொண்டு அமர்ந்து விட்டாள். வேலையை முடித்துவிட்டு டிரைவருக்கு அழைப்பு விடுத்தான். மழையில் ஓடி வந்தவரை கதவை திறந்துவிட்டு அவரை டிரைவர் சீட்டில் அமர வைத்தவன், சரி அண்ணா, பார்த்து பத்திரமா போங்க என்று விட்டு நகர முயல திவ்யா 500 ரூபாய் பணத்தை எடுத்து டிரைவரிடம் கொடுத்து அதை விக்ரமிடம் கொடுக்க சொன்னாள். நகர முயன்றவனை தடுத்தவர், இந்த தம்பி வச்சுக்கோங்க என்றார் மகிழ்ச்சியாக. வேலை பார்த்ததுக்கு கூலியா அண்ணா, ரொம்ப சந்தோஷானா என்று கூறி சிரிப்புடனே பெற்றுக்கொண்டான். இதை பார்த்து கொண்டிருந்த திவ்யாவிற்கு தான் மனது வலித்தது. கூலி என்ற வார்த்தை அவனதை பெற்றுக்கொண்டது எல்லாம் சேர்த்து அவளுக்கு அழுகையை வர வைத்தது. அவனுடைய சின்ன வார்த்தை கூட தன்னை இவ்வளவு பாதிக்கிறது என்று உணர்ந்து தன்னைத்தானே வெறுத்தபடி வீடு நோக்கி பயணமானாள். மதியம் அனைவருமே வீட்டுக்கு சாப்பிட வந்திருந்தனர். வெளியில் நன்றாக மழை பெய்து கொண்டிருந்தது. அசோக் தன்னுடைய வெளிநாட்டு பயணத்தை பற்றி அமிர்தனுடன் கலந்தாலோசித்தபடி சாப்பிட்டு கொண்டிருந்தான். திவ்யா எங்க மீனா, சாப்பிட்டாளா என்றார் ஜெயராமன். இப்பதாங்க வந்தா, கேன்டீன்ல நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்னு ரூம்க்கு போயிட்டா என்றார் பரிமாறிக்கொண்டே. ஆர்னி சாப்பிட்டாலாமா என்றார் நாகேந்திரன். இல்ல மாமா, சாப்பிட கூப்பிட்டேன், பசிக்கலன்னு சொல்லிட்டா, அப்புறம் வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டா என்றார் மீனாட்சி பெருமூச்சு விட்டபடி. ஆர்னி இரவு அனைவரும் உறங்க செல்லும் வரை தனது உண்ணா நோன்பை தொடர்ந்து கொண்டிருந்தாள். திவ்யா விக்ரமை நினைத்தபடி தனது ரூமிலேயே அடைந்து கிடந்தாள். இரவு உணவை முடித்துவிட்டு அவரவர் உறங்க சென்றுவிட ஆர்னியின் அரைக்கதவு தட்டப்பட்டது. விளக்கை போட்டுவிட்டு எழுந்து வந்தவள் கதவை திறந்து யாரென்று பார்க்க பணியாளர் ஒருவர் உணவுடன் நின்றிருந்தார். எனக்கு வேணாக்கா, பசிக்கல என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் திரும்பி பார்க்க அவரை தொடர்ந்து ஆர்னியின் பார்வையும் அங்கே சென்றது. அமிர்தன் இரவு அணியும் இலகுவான உடையணிந்து பேண்ட் பாக்கெட்டில் கைகளை விட்டபடி நின்றிருந்தான். நீங்க டிஃபனை ரூமில் வச்சுட்டு போங்க என்றான். அவரும் உள்ளே சென்று வைத்துவிட்டு சென்று விட்டார். அமிர்தன் ஆர்னியின் அறையினுள் சென்று அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தான். ஆர்னி நின்று கொண்டிருந்தாள். உட்காருங்க ஆர்னி என்றான் அமிர்தன். ஆர்னி அப்போதும் நின்று கொண்டிருப்பதையே பார்த்தவன், என்ன மரியாதையா என்று நக்கலாக கேட்டவன், எனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சு நீங்க என்ன பேசும்போது என் மேல் உங்களுக்கு இருந்த மரியாதை தெரிந்தது, அதனால் உட்காருங்க என்று சைகை செய்தபடி கால் மேல் கால் போட்டு அமர்ந்தான். அவன் பேச்சை கேட்டு அதிர்ந்தவள் எச்சில் விழுங்கியபடி தன்னை எறியாமல் அவனுக்கு எதிரில் இருந்த தனது கட்டிலில் அமர்ந்தாள் ஆர்னி.